கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி கருவாடு இப்போ தொக்கு செய்ய போகிறோம்ப்பா. இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்படியே தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன்ப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே ஊற்றிக்கணும். ஒரு 10 பல்லு பூண்டு இருக்குது, அதை போட்டுக்கலாம். பூண்டு அப்படியே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் கொஞ்சம் இன்னும் குட்டியாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் 4 கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவு வணங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்கணும். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ சீக்கிரம் வணங்கிடும். நல்லா வெங்காயத்தை வணக்கிக்குவோம். வெங்காயம் இதை மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தொக்கு அதிகமாக வேணும்னா வெங்காயம் இன்னும் கூட கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போடுறவங்க பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளி நான் 2 தக்காளி போட்டிருக்கேன். கருவாடு கூட இருந்ததுன்னா நான் 2 தக்காளியோ ஒரு தக்காளியோ அதிகமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வணக்கிக்குவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன், ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். காரம் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போடுறேன். இதையும் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வணக்கிக்குவோம்.
நல்லா வணக்கியாச்சு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாடை போகிற வரலையும் கொதியட்டும். உப்பெல்லாம் போட வேண்டாம், முன்னாடியே போட்டிருக்கோம். கருவாட்டிலையும் வேறு உப்பு இருக்கும். இது பச்சை வாடை போகிற வரலையும் நல்லா கொதிய வைப்போம். சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். தொக்கு ரெடி ஆகிட்டு இருக்குப்பா. நம்ம அதுக்குள்ளே இதை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் கருவாடு தலையெல்லாம் பிச்சு தனியாக ஊற போட்டு அது மாதிரி செய்யலை. 2 டைம் கருவாட்டில் கை வைக்க வேணாமேன்னு சொல்லிட்டு ஒரே டைமே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஊற போட்டிருக்கேன். இதெல்லாம் இப்படி சுரண்டி எடுத்திங்கன்னா அந்த இதில் ஸ்லாம்பெல்லாம் வந்துடும். நிறைய அதில் இருக்கும், இதில் அவ்வளோ இல்லாமல் இருக்குது. ஒவ்வொரு நெத்திலி கருவாட்டில் நிறைய ஸ்லாம்பு இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி பிச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரே டைமில் க்ளீன் பண்ணிடலாம். அதனால் நான் தலையெல்லாம் எடுக்காமல் ஒன்றாவே போட்டு ஊற வச்சுருந்தேன். வெந்நீர்லாம் வேண்டாம், இப்படி பச்சை தண்ணியிலே ஊற வைங்க. நான் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா காட்டுறேன். நல்லா கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். தலையெல்லாம் நல்லா கிள்ளிட்டேன். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2-3 டைம் அலசிட்டேன். இப்போ அலசி நம்ம போட்டுக்குவோம். நல்லா க்ளீன் பண்ணதில் எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். அப்படியே மண்ணாக இருக்கும், உள்ளே மணலாக இருக்கும். தலையெல்லாம் பக்கத்தில் பூனை ஒன்று இருந்தது, எல்லாம் சாப்பிட்ருச்சு. இப்போ இதை கருவாட்டை போட்டுக்குவோம். தொக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இருக்குது பாருங்கள். க்ளீன் பண்ணி வச்ச கருவாட்டை போட்டுக்கலாம். நான் ஒரு 100 கிராம் கருவாடு போட்டேன். ஒரு 150 கிராமுக்கு மேலே சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் கூட போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் எனக்கு கருவாடு கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிறதுனால வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இதை மூடி வச்சு வேக வைப்போம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். வெந்நீர் ஊற்றிங்கன்னா உடனே அப்படியே வெந்து அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும் கருவாடு. நான் வெந்நீர் ஊற்றி அதனால தான் நான் ஊற வைக்கல, பச்சை தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ இது ஒரு கொதிச்சல் வந்தால் சரியாயிடும். இப்போ உப்பு இருக்கான இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு பார்த்துப்போம்.
லைட்டாக உப்பு பத்தாமல் இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அதே மாதிரியே சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருப்போம். கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வெந்நீரில் போட்டு அலசலையே இவங்க இப்படி வைக்கிறாங்களேன்னு நினைக்க வேண்டாம்ப்பா. வெந்நீரில் அலசுனீங்கன்னா எல்லா அந்த டேஸ்டெல்லாம் போயிடும். கருவாடுனாவே அந்த ஸ்மெல் தானே நமக்கு, அப்போ தான் தெருவே மணக்கும். அது மாதிரி இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டு. நம்ம பேசாமல் கருவாட்டை எல்லாம் வெந்நீரில் போட்டு அலசி மஞ்சத்தூள் அது இதுன்னு போட்டு அலசிட்டு வச்சு சாப்பிட்றது அந்த அந்த ருசி நமக்கு கிடைக்காது கண்ணு. அதனால தான் நான் அப்படி போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு.